Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் இங்கே நலம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஊருக்கு போயிருந்தோம் இல்லையா, அங்கே வந்து இப்போ நம்ம ஒரு பஞ்ச பாண்டவர் மலைன்னு சொல்லுவாங்க அதை, அந்த மலைக்கு தான் இப்போ கிளம்பிட்டுருக்கோம். ஸோ அதுக்காக ஆட்டோலாம் வந்துட்டு நாங்களும் ரெடி ஆகிட்டோம். ஸோ எங்கள் ஹஸ்பண்ட் கூட நாங்கள் போகலான்னு சொல்லிட்டு வெயிட்டிங்கில் இருக்கோம். பெட்ரோல் போட போயிருக்காங்க. ஸோ இதுதான் எங்கள் அம்மா வீடு. பசங்க எல்லாருமே கிளம்பிட்டாங்க. வாங்க போய் பார்க்கலாம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். செம்ம ஹாப்பியான மூமெண்ட்ஸுங்க இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலைக்கிட்ட வந்துட்டோங்க. நம்ம பைக்கில் இப்போ வந்துட்டு தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஆட்டோவில் வந்தவங்க முன்னாடியே ரீச் ஆகிட்டாங்க. இங்கே பாருங்கள், பஞ்ச பாண்டவர் மலைன்னு போர்டு போட்டிருக்கு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்க்கு சரௌண்டு கிடையாதுங்க. இப்போ கவர்மெண்ட் சரௌண்டிங் இருக்கிறதுனால ஃபுல்லாக வேலி அடித்து போட்டிருக்காங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இந்த வேலிலாம் கிடையாது. இந்த மலையில் பொக்கிஷங்கள்லாம் நிறைய இருக்கிறனால இப்போ வேலி அடிச்சிருக்காங்க. ஸோ எங்கள் அம்மாலாம் முதல்ல ஆட்டோவில் வந்தோடனே நீங்கள் ஏன் சுற்றிக்கிட்டு வந்தீங்களா, லேட் ஆகிடுச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் பைக்கில் வந்ததுனால ஸோ ஹாப்பியாகவும் என்ஜாய் பண்ண மாதிரி இருந்தது. ஸோ வாங்க பைக் பார்க் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம மேலே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது என்னன்ட்டு.
நிறைய வாசப்படி காலை வலிக்குது ஏறி வரத்துக்கு. அது ஃப்ளைட்டை வச்சு ஏறி வரணும். மேலே போகணும். அப்போ அது ஃப்ளைட்டை வச்சு ஏறிட்டு வந்துடலாம் போல. அம்மா, எப்படிதான் எங்க அக்கா ஏறினாலும். ஏய், எங்களை விட்டு சாப்பிட்றீங்க? சாப்பிட்டுமா? எனக்கு அது வேணாம். எல்லாம் ஓகேம்மா. எனக்கு அது வேணாம்மா. இது ஓகேம்மா.
அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம் பிள்ளைங்களுக்கு. ஸோ நேரம் போக்குக்காக. இதெல்லாம் ஆக்சுவலாக பார்த்தா கொடுக்கக்கூடாது தான். சரி எப்பயாவது ஒன்ஸ் தானேன்ட்டு எல்லா பிள்ளைங்க இருக்கிறனால இந்த ஸ்நாக்ஸ் கிடச்சனால இது வாங்கிட்டோம். ஸோ ஃபஸ்ட்லாம் வந்து இப்படி தாங்க கரடு முரடான பாதையாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டெப்ஸ்லாம் இருந்தாலுமே சைடில் கைப்பிடி கிரில்லாம் இருக்காது. இப்போ இது கவர்மெண்ட் சரௌண்டிங்னு சொல்லியிருந்தாலும் அதனால் இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற மலையை பாருங்கள், சரியான பெருசுங்க. மேலே ஏறி ஏறி போக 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 ஃப்ளைட்டில் ஏறி பறந்த மாதிரி தான் இருக்கும். செம்ம சூப்பரான பிளேஸுங்க. நிறைய பேர் வந்து ஆங்கிலன்ஸ்லேருந்து அண்டு எல்லா லாங்குவேஜ்காரங்க வந்து வெளிநாட்டுக்காரங்களாம் வந்து இங்கே ஒரு எழுத்துக்களால் எழுத்துக்கள் எழுதியிருப்பாங்க. அதை படித்தோன்னா நம்மளுக்கு ஒரு கதவு திறக்கும். அதாவது நம்ம நிறைய மூவிஸில் பார்த்துருப்போம், இதெல்லாம் உண்மையா கதை அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் இதெல்லாம் உண்மையாக இருக்கிறனால தாங்க அப்படி ஒரு கதையை இயக்கியிருக்காங்க. ஸோ இது இந்த இடத்துல வந்து எழுத்துக்களால் எழுதியிருக்காங்க. அந்த எழுத்தை நம்ம படித்தோன்னா இங்கே மறைச்சி வச்சிருக்கிற பொக்கிஷங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான் இந்த இடத்தோட ஒரு மகிமை. பஞ்ச பாண்டவர்கள் ஆண்ட ஒரு மலை தாங்க இந்த இடத்துல இருக்குது. ஸோ இது உண்மை. நீங்கள் முடிஞ்சிங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த இடத்த. சூப்பரான ஒரு பிளேஸுங்க. நம்ம எத்தனை பிளேஸ்க்கு போனாலும் இந்த பிளேஸ்க்கு எத்தனை முறை வந்துட்டு போனாலும் மறுபடியும் மறுபடியும் வர தோணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான வியூ. நம்ம மேலே வந்துட்டோம், முக்கால்வாசி இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அந்த இடத்துல ஏறி வந்து மூச்சு திணறி முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துட்டோம். எப்போவுமே எவ்வளோ தூரம் ஏறி வந்தோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மலை வந்து நம்மளுக்கு நிழல் கொடுக்கும். ஸோ ஃபுட்டுலாம் மேலே வந்தோடனே கிடைக்காதுன்ட்டு ஃபுட்டெல்லாம் வீட்டிலேருந்தே நம்ம அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. ஸோ பாருங்கள், ஃபேமிலியோடு எங்கே போனாலும் வெளியே போகிறது அது ஒரு என்ஜாய் தாங்க. நம்ம என்ன தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக பிள்ளைங்களோட போனால் கூட நம்ம ஃபேமிலியோடு போகிறது ஒரு தனி சந்தோஷம்தான். அந்த சந்தோஷத்தை தான் இப்போ நான் அனுபவிச்சிட்ருக்கேன். ஸோ வாங்க இன்னும் என்ன நடக்குன்ட்டு பார்ப்போம்.
மலை பாத்தீங்களாங்க? ஏங்க என்ன மட்டும் குறிப்பிட்டு எடுக்கிறீங்க?
நீ தானே யூடியூபர்? அண்ணா போச்சு. சோறு ரோட்டுக்கு பேர் பார்த்து வாய் பாரு, அசிங்கமாக இருக்கு.
ரிஷா மேல போ போ.
ஏ அப்பா, என்ன கலரு, என்ன கலர், என்ன கலர்!
அவ சரியா தேய்க்கல, இப்படி பண்ணல சரியாகும். பரவாயில்ல, ரைட் சரி சரி கவால் மேல் போ சொல்லிடுறீங்க.
இப்போதான் நல்லா இப்போதான் வெளிச்சம். அம்மா கிளாரிட்டி இல்லையா?
என்னடி பொண்ணு இங்கேயே சரங்குறாங்க.
தப்பா சொல்லுங்க.
உங்க பொண்ணு எடுங்க.
அதுல நிக்காதீங்க, சறுக்கு மாட்டுது, சறுக்குது. நான் உள்ள விழுந்துட்டேன்.
வீடியோவா? இங்க பாரு.
ஏ சைலி மேர பாரு, சைலி மேர.
ம்.
இப்போ சரிக்கு கீழே போகிறதுக்கு தானே அங்கே நிற்கிறது.
ஆமா, மொழு மொழுன்னு இருக்குது.
உங்க வாழை மட்டும் கொஞ்சம் கையில பிடிக்கணும்.
யார் வேலை?
ஏய் அங்க பாருங்க, ஏங்க சிப்ஸ் தின்னா வயிற்று நெருப்பிட வாங்குங்க. ஏய் சிப்ஸ் எல்லாம் உள்ள வைங்க, நான் போய் அங்க ஷேர் பண்ணி கொடுப்பேன். வாங்க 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 ரிஷாமா.
ரெண்டு பூமர் வேற வாயில
ரிஷா பிரியாணி பிரியாணி இருக்குங்க.
எனக்கு பிரியாணி வேணாம்.
மேல வரலையா?
மேலே தான் போகிறோம்.
மேல
செத்து இங்க அப்படியே தாய் தூக்கி வந்து போட்டு
ம்
செத்து தாய் கூட்டு வந்து போட்டிருக்குது.
சரிங்க.
வீடியோ
போட்டு
போதியா?
ஏம்மா.
இப்பயே நடக்க முடியல, எவ்வளோ தூரம் வந்துட்டோம். எவ்வளோ சூப்பரா இருக்கு. இப்போ எடுக்கிறேன். நான் சின்ன குழந்தையா இருக்கும் போது இந்த மலைக்கு வந்துருந்துருக்கோம். இப்போ என் பிள்ளைங்கக்கிட்ட சொல்லி சொல்லி ஆசைப்பட்ட உடனே ஃபேமிலியாக வந்திருக்கோம். இது போல் சந்தோஷம்லாம் மறுபடியும் எப்போ கிடைக்குமோ தெரியலையே. மறுபடியும் சூப்பர் வியூ. கண்டிப்பாக இந்த சைடு வந்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்துட்டு போங்க. செம்ம சூப்பராக ஃபேமிலியோடு வரணும். ஏற முடியாமல் ஏறுறாங்க. பாருங்க, என்ன தண்ணி இது? மழை தண்ணி தானே ஆண்டி? ஆ பில்லுலாம் பிச்சுட்டு போய் மேலே சமைச்சு சாப்பிட்றதுக்கு ஹலீம் ஜான், அப்படிதானே ஹலீம்?
என்ன கல்லுமா அது? அதுல மோளம் சவுண்டு வருமா இந்த கல்லுல? அதான் மேலம் கல். ஹலி, இங்க ஒரு தயிர்காரமா இருப்பாங்களே, நம்ம சொன்னா ரிப்பீட்டட் வருமே. இன்னும் மேல போகணுமா அது? இதுக்கே ஒரு வழி ஆயிட்டோம். ஃப்ளைட்ல பறந்து வந்த மாதிரி இருக்கு எவ்வளவு மேல ஏறணும்னு. அதான் என்னை இங்கேருந்து உருட்டி விட்டுறாராமே. இதுல இருந்து இறங்கும் போதுதான் செம்ம பயமா இருக்கு. இறங்கிடலானே?
ஆமா.
ஆ, அதான். எங்க உட்காரலாம் ஹலீம் நம்ம?
ஜன்னல் இந்த அப்படி போயிடலாமா உள்ள?
ஆ ஆமா, வாங்க பேபி, இப்படி போயிடலாம்.
நல்லா இருக்குது சில்லுன்னு. எங்கம்மா புள்ளைங்க எங்கம்மா?
ஆ, இது மலை கீழேங்க. ஒரு ரவுலியாவை வச்சு மூடி வச்சு மசார் பண்ணி அங்கே பாத்தி இதுக்குள்ள போயிட்டு தப்பு செஞ்சவங்க ஒரு அடி கூட வாங்காம வர மாட்டோம்.
அது என்ன வேண்டுக்கிறோமோ அப்படியே நடக்கும்.
இது உள்ள போனவா?
ஆமா,
போமா உள்ள.
போயிட்டு வாங்க போங்க, ஒன்றும் கிடையாது.
போலாமே, உங்க ஆளுங்க நிறைய பேர் போறாங்க. எல்லா மதமும் உள்ள போகும், போங்க. அதுதான் டென்ஷனே இல்லை. அம்மா அது இப்படிதான் போடுறாங்க.
எது?
ஜன்னல் கேப் தான் இருக்கு.
உள்ள போய் மதம்
ஆமா, ஏங்க ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்துருங்களேங்க.
வீடியோ அளவு கிடையாது.
நான் உள்ள போலங்க, போயிட்டு வரட்டும்.
போ.
அது ஒன்றும் இல்லை. அந்த கல்லுக்கு கீழே சூரியன் படாத தண்ணி இருக்குங்க.
இங்க எங்க குடிநீர்னு போட்டு இருந்துச்சு, இங்க போட்டிருக்கா?
அந்த அதில் போட்டிருக்க குடிநீர்னு
அதான் அதான் அதை போட்டிருக்கேன் நான் குடிநீர்னு.
எங்கடி தெரியல கண்ணுக்கு.
அது பென்சில்ல இதுல சாக் பீஸ்ல எழுதியிருக்கேன்.
அந்த கல்லு தான், அது கீழே தான் தண்ணி அவ்வளோ சுவையா இருக்கும்.
ஆ,
எந்த பக்கம் ரோட்டு?
அதான் இப்படிதான் இறங்கணும்.
என்ன ரூட்டு?
பையாலாம் வந்து அப்படிதான் போய் இறங்குங்க.
ரூட்டெல்லாம் நம்மளே தான் பாடு,
ஆமா, நம்மளே தான் போட்டுன்னு போனோம்.
ரூட்டு கிடையாது, நம்மளா தான் போகணும் கேர்ஃபுல்லா.
ஷூ போட்டுன்னு போக முடியாதுங்க,
ஆமா,
போட்டால் தான் வழுக்காது.
ஸ்கிட் ஆயிடுங்க.
அது
வெறுங்கால் வழுக்கு.
ஆமா, தண்ணி கிடைக்காம என்ன கிடைக்காது, கிடைக்காம போவாது. வானா எங்க அப்பா வேணும்னு.
சூரியன் படாத தண்ணி அப்படின்னாச்சுன்னா ஒரு பாறை கீழே இருந்து
அப்படியே ஒரு இதுதான் இருக்கும், ஒரு பாத்திரம் தண்ணி அவ்வளோதான் இருக்கும்.
சின்ன ஒரு பவுல் அளவு தான் இருக்கும், தண்ணி வந்துகிட்டே இருக்கும்.
ஆனா எடுக்க எடுக்க வந்துட்டு இருக்கும். அதுதான் அதோடைய பர்சனாலிட்டி. ஆனா அவ்வளோ ஒரு ஜில்லுன்னு இருக்கும் அந்த தண்ணி, ஐஸ் மாதிரி இருக்கும் இல்லடா.
அதான் சூப்பர் தண்ணிங்க.
குடிக்கலாம் நல்ல தண்ணி.
பின்னாடி இவர் குடிக்கலாமா? அது குடிக்கிறதுக்கு தான் இங்க வர்றாங்களே மெயினா.
எடுத்துட்டு வருமா?
எப்படி போவீங்க?
வாங்க எல்லாரும். எப்படி தானே போனோம்?
பையனை யாரையாவது கூட்டு போங்க, தனியா போவாதீங்க. என்னம்மா பானிச்சிலேன்னு ஜாத்து.
டேய் நீ எல்லாம் தான் நாங்க குடிச்சது.
கருங்கல்லுங்க.
அப்படியா?
ஆமா,
அப்பா இங்க
மங்கி வந்துருமா? போமா உள்ள போய் உட்காந்துக்கலாம் வெயில்ல வா.
ஆ போலாமா?
ஆஃப் பண்ணிடுவேன்.
என்னம்மா இங்க தூங்குறதுக்காம்மா வந்தீங்க?
ஆமா, ஜாலியா தூங்குறதுக்கு அம்மால அடிக்க வந்துக்கிறோம். நீங்க எந்த ஊருங்க?
நாங்களா அப்போ பாவம் நிச்சயம் அடுப்பிட்ட சூப்பர் காத்துல.
சொன்னானா காட்டுமா?
வெயில் தெரியாது, ஆனா ஏறத்துக்கு தான் இதான்
எத்தனை வருஷமாங்க நம்ம பாப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தோம். இங்க என்ன மலை இது?
நான் கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து சொல்லிட்டு தான் இருக்கேன்.
கரடி மலை.
கரடி மலை, பாதாம் பால்.
கரடி. ம், பாதாம் பால்.
அது உருதுமே போல்து பாதம்.
ம் ம்.
அடி வாங்கிட்டேன்.
ஆயிட்டியா?
சொன்னாலும் சொன்ன எங்க சும்மா அடி வெட்டினா கூட சொல்லி இருக்குதுங்க பசங்க.
ஆமா.
அதான் பசங்க இறங்குறாங்க பாருங்க சார்.
அப்போ ஜர்ராட்டு இறங்குறானுங்களா? அப்ப கூட போறீங்களா? போனாங்கன்னா போங்க, தனியா போவாதீங்க. எனக்கு வாரி போட்டுச்சு, அவரை தனியா அனுப்ப.
நாங்களே
சரி, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொண்டுட்டு போவோங்க, தண்ணியெல்லாம் காலி ஆயிடும்லங்க.
ஜானா.
நம்ம சூரியன் படாத தண்ணி
இன்னும் போயிட்டு வா. இந்த சைடு வா. எப்படியா?
அங்க தண்ணி இருக்கும் உள்ள.
எதுல?
அங்க இருந்து தான் தண்ணி அங்க வந்த.
அப்படியா?
அலி களிமண்டி
எல்லாரும் இருக்கிறாங்க பாரு. ஜனங்கள்லாம் இன்னும் வந்துனே தான் இருக்காங்க ஜனங்கள்லாம்.
ஏங்க எங்கெங்க காணா போயிட்டீங்க?
காணாம போயிட்டாங்களா?
எங்க எங்கெங்க காணோம்? அங்க இருக்காரா? படுத்துட்டாரா அப்பா?
பாறை இருக்குது, அது பாறை வராது.
உடஞ்சி கிடக்கு. ஆஹா, எல்லாம் உடஞ்சுதான் விழுந்திருக்கு.
எங்க ஏதாவது மண்டையில தள்ளி விட்டுற போறீங்க.
ஒவ்வொரு இடமும் உடஞ்சிருக்கு.
ஆமா, 7 வாசப்படிலாம் எங்க இருக்குங்க?
இருக்கு என்ன போன்ல காமிச்சாரு என்ன இப்ப பாத்தியா நீ?
எங்க இருக்கு இதுல?
போன்ல காமிச்சாரு.
என்ன
7 வாசப்படி
கீழே
கீழே இருக்குடா, கொளுத்தாண்ட இருக்கு.
அப்படியா? ஆ ஆ அப்படியா?
दरवाजा है बोले नहीं, अच्छा है मट्टी का जगह। बैठ के खा लो वहाँ सब ठीक है।
ஆ ஆ ஆ ஆ சரி, இறங்குவோமா அப்பனா?
அங்க இன்னும் ஜாலியா இருக்குது.
சோறுன்னா டக்குன்னு இறங்குமான்னு கேட்க பத்திலாம்.
எங்க? எதுவும் இல்லை, இது இல்லையா? வாணா, நான் மண்டல இடிச்சுன்னு வருவேன். பேபி இருக்காமா? ஆ, சலிமா வராலாமா? சரி, சூரியப்படா தண்ணி போய் எத்துன்னு வர போறாங்க 3 சாகசக்காரங்க. பார்க்கலாம் இப்போ. நீயும் போறியா? இந்த 2 பாடி கட்டை பின்னாடி அனுப்புங்க, 3 பாடி கட்டியும்.
இந்த வீடியோ இதோட முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதோட கண்டினியூ வீடியோ நாளைக்கு வரும். ஸோ இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.